வணக்கம். உங்கள் இதயம் நீங்கள் நினைப்பது போல ஓயாமல் உழைக்கும் ஒரு பம்ப் மட்டும் இல்லை. அது நீங்கள் நினைப்பதை விட விசித்திரமானது. அதற்கென்று ஒரு சொந்த அறிவு இருக்கிறது. உங்கள் நெஞ்சுக்கூட்டுக்குள் இருக்கும் இந்த உயிருள்ள மெஷின் ஒவ்வொரு வினாடியும் விடாமல் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் தடவை உங்கள் அனுமதி இல்லாமலேயே துடித்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு இதுவரை யாரும் சொல்லியிருக்காத செய்தி என்னவென்றால், உங்கள் இருதயத்திற்கு அதன் சொந்த மின்சக்தி நிலையம் இருக்கிறது. அதற்கான ஒரு ஒழுங்கான தாளக்கட்டு, ரிதம், அதற்கான ஒரு நினைவாற்றல் எல்லாம் இருக்கிறது. உங்கள் உடம்பில் உள்ள எல்லா நரம்புகளையும் வெட்டிவிட்டாலும் இதயம் உங்களுக்காக அது தன்பாட்டுக்கு துடித்து கொண்டே இருக்கும். மூளையில் இருக்கும் நியூரான்கள் போல இதயத்திலும் நாற்பதாயிரம் நியூரான்கள் இருக்கின்றன. இது இன்ட்ரின்சிக் கார்டியாக் நர்வஸ் சிஸ்டம், அதாவது I C N S படும் இதய மூளை. இந்த இதய மூளை நமது மூளையின் அனுமதி இல்லாமல் தானே நம் உணர்வுகளுக்கு ஏற்ப துடிக்கும் ஆற்றலை பெற்றிருக்கிறது. இதனால்தான் இதய மாற்று ஆபரேஷனை பண்ண முடிகிறது. இதயம் ஒரு ஆபத்தை நீங்கள் உணர்வதற்கு முன்னாலேயே அது உணர்ந்து கொண்டு நீங்கள் நினைப்பதை விட வேகமாக செயல்படுகிறது. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டால் அது மன அழுத்தம் அடைகிறது. ஒரு ஆபத்தை நீங்கள் பார்த்து முடிப்பதற்குள் அது உச்ச வேகத்தில் துடித்து அதற்கு ரியாக்ட் செய்கிறது. உங்கள் எண்ணங்கள் உங்கள் மூளைக்கு போவதற்கு முன்னாலேயே அது உங்களை எச்சரிக்கிறது. உங்கள் சந்தோஷம், துக்கம், காதல், இழப்பு என்று எல்லா உணர்வுகளும் இதயத்தசையில் ஒரு தடத்தை பதிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு உணர்ச்சி புயலும் உங்கள் இதய துடிப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. உங்கள் இதயம் உயிரோடு மட்டும் இல்லை, விழிப்போடு இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொண்டே இருக்கிறது, கேட்டுக்கொண்டும் இருக்கிறது. உங்கள் ஒவ்வொரு மாற்றத்திலும், ஒவ்வொரு வழியிலும், ஒவ்வொரு வெற்றியிலும் உங்களுக்காக விடாமல் போரிட்டு கொண்டே இருக்கிறது. ஆண்டவன் படைப்பின் அற்புதங்களில் நிச்சயமாக இதயமும் ஒன்று. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள்.